எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டெனிஸ் பேசுகிறேன். இது நம்ம அருணா ரியல் எஸ்டேட் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா சென்னை சித்தாலப்பாக்கத்தில் இருக்க ஒரு புது வீடு தான். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சித்தாலப்பாக்கத்தில் இருக்க TNHB காலனியில் இருக்குது. மேடவாக்கத்துலேருந்து சவுத் சைடு, மேடவாக்கத்துலேருந்து மாம்பாக்கம் போகிற ரோட்டுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் வந்து அந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறையா வீடியோ அதில் இருக்குது, பாருங்கள். லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். அது போக டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். நீ எப்போனாலும் என்ன டவுட்னாலும் கால் பண்ணலாம். இந்த வீடை பார்க்குறதா இருந்தால் கூட கால் பண்ணிட்டு வாங்க, நேரில் வந்து வீடை பாருங்கள், பிடிச்சிருந்தா பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடை பற்றி பார்க்கலாம். இந்த வீடோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சம்பு போர் ரெண்டும் அமைஞ்சிருக்கு. போரை பொறுத்தவரை உங்களுக்கு 200 அடி போட்டிருப்பாங்க. சம்பு பார்த்தீங்கன்னா ஒரு 6000 லிட்டர் பிடிக்கிற சம்பு இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா north facing entrance, ground and first floor. Ground ஃப்ளோரில் வந்து ஒரு ஹாலு, கிச்சனு, ஒரு காமன் பாத்ரூம் இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும். ஃப்ரண்ட் ஒரு பால்கனி வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஹாலு. ஹாலை பொறுத்தவரை நல்லா ஸ்பேசியஸான பெரிய ஹால் தான் உங்களுக்கு. ஹாலோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா பெரிய கிச்சன் தான் உங்களுக்கு, நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா கிச்சன் பக்கத்துலேயே வந்து சர்வீஸ் ஏரியா, அதாவது ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சனை பொறுத்த மட்டும் லேஃப்ட்டு, கபோர்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நீங்கள் பார்க்குறது வந்து சர்வீஸ் ஏரியா, ஓடிஎஸ்ஸு. இது சர்வீஸ் லைன் ப்ரொவிஷனுக்காக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்குறது வந்து காமன் பாத்ரூமு. கீழே வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஹால்லேருந்து அட்டாச்சாக இருக்கும் உங்களுக்கு. வெளியே ஒரு வாஷ் பேசின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சிட் அவுட் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. மேலே இருக்க ரெண்டு பெட்ரூம்லேயும் கொடுத்துருக்க சிட் அவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே வெஸ்டர்ன் டைப்பில் வரும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கீங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் போகும்போது இந்த படிக்கட்டில் ஒரு ஓரமாக பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டருக்கான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இன்வெர்ட்டர் நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்க்குறது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரு. ஃபஸ்ட் ஃப்ளோரை பார்த்தீங்கன்னா சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு லிவிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் ரைட்டு ரெண்டு பெட்ரூம் வரும். லெஃப்ட்டில் இருக்கிறது மாஸ்டர் பெட்ரூமு, ரைட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குறது வந்து ஃபஸ்ட் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸ் வரும். இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா செல்ஃபு, லேப்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க.
இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த பெட்ரூமில் வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்குறது வந்து செகண்ட் பெட்ரூமு. இது மாஸ்டர் பெட்ரூமு. இது பெட்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12க்கு 14 சைஸ் வரும். இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்டில் வந்து ஒரு பால்கனி வரும். இதில் லேப்டு செல்ஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்டாச்சு பாத்ரூமு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பால்கனி. இது வந்து செகண்ட் பெட்ரூம், அதாவது மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஃப்ரண்டில் வந்துடும் உங்களுக்கு. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பார்க்கிங் ஏரியா இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 40 கார் விடலாம். அந்த அளவுக்கு ஓப்பன் பார்க்கிங் ஏரியா. இந்த வீடு அமைஞ்சிருக்க Location பார்த்தீங்கன்னா TNHB colony சித்தாலப்பாக்கத்தில் இருக்குது. மேடவாக்கத்துலேருந்து சவுத் சைடு மாம்பாக்கம் மெயின் ரோடுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட Land area பார்த்தீங்கன்னா 411 square feet, north facing plot, CMDA APPROVED. அது மாதிரி பார்த்தீங்கன்னா பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 square feet building area, கீழே மேலே ground floor, first floor, 2 BHK duplex house. இதுக்கு இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஓனர் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா ₹67 லட்சம். Negotiable தான். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருந்தா நேரில் உட்காந்து பேசிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வீடு இடம் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் எண்டில் பார்த்தீங்கன்னா சேலுக்கான வீடுகள் நிறையா கொடுத்துருக்கேன், ஃபோட்டோ கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்னா ஃபோன் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி நம்ம வீடியோ பார்த்ததுக்கு. Thank you.